போடு. ஆ போட்டா
முதலாவதாக ஈராட்சி தலை காட்டுபுரம், இரண்டாவதாக இலந்தை குளம் தேனி மாவட்டம் தேவாரம்,
போட்டு.
மூன்றாவதாக கீரந்தாய் போடுவா ஐயங்கார் பேக்கரி.
ஆ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கீரந்தையா ஐயங்கார் பேக்கரியா தலைக்காட்டு புறமா இலந்தை குளமா தேடி தேவாரமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ போதும் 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 போதும்.
முதலா முதலாவதாக வேளாங்குளம் கண்ணாட். நாலாவது நாலாவது தானே செல்வம் தானே பாடு. கடுமையான போராட்டம். முதலாவதாக ஈராட்சி வீரபாண்டி தேவர் தேவர் நினைவாக செம்பகராஜ் தேவர் நினைவாக சுபா சுபிச்சா நாச்சியாரா சுபா நாச்சியாரா சிபி நாச்சியார். கடுமையான போராட்டம். ஐயங்கார் பேக்கரியா சிபி நாச்சியாரா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு Iyengar bakery Thirai Samipuram P M Sami Keeranthai Keeranthai போட்டி வருகின்ற சாரதி முருகன். இரண்டாவதாக வீரண தேவர் ஈராட்சி செம்பகராஜ் திரு தேவர் நினைவாக சிபி நாச்சியார். மூன்றாவதாக வேலங்குளம் கண்ணா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். தேவாரமா இலந்தை குளமா வேலங்குளமா கீரந்தையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக துறை சாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி.
ம் பின்னாடி போக முடியாது, போக முடியாது.
கடுமையான போராட்டம். இருபத்தைந்து ஜோடி காளைகள் ஒண்ணு சொன்னாப்புல வருதுன்னா முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.
கிண்டாம போட்டேன். அப்படி கொஞ்சம் ஓடிக்கங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி, கொஞ்சம் கொடுங்க, வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலந்தைக்குளம் சகாயம் தேவாரா என் கே எம் முனியசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் ஆப்பனார் இணைந்த பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அதே மாட்டின் உரிமையாளர் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தைக்குள்ளார் என் கே எம் முனியசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர். சூரப்பனா எட்டிப்பட்டி சரவணனா வல்லநாடு வேங்கை முருகனா? கடுமையான போராட்டம். மாரி ராஜாவா எட்டிப்பட்டி நல்லா தங்கமார்புரம் மாயாண்டியா கொட்டகுடி ஆதி பாரதியா ஆப்பனூர் ராஜலிங்கமா மரபர் கருதலுக்குள்ள பாண்டியா காடல் குடியா? எங்க பாப்பா இருபத்தைந்து செடி காளைகள் ஒண்ணு சொன்னாப்புல வருதுங்க. கன்றுகளா குதிரைகளா? கடுமையான போராட்டம். முதல் இடத்துல பிடிப்பதற்கு திருநாதன் வீடியோஸா, ஏகநாதர் கேபிளா, ஏபிஎஸ் வீடியோஸா, ரேக்லா ரசிகனா? இது ஒரு பொழுதுபோக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணாய் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகா ஐயனார் துணை மேலே செல்வர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா.
போட்டு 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 ஓடிக்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தோக்குள்ளார். அண்ணே சொல்லுனே தம்பி பேர் சொல்லுனே, நீ கிடைக்கிறது இருக்கு சாதனா. ஆஹ் முடிஞ்சு உனக்கு அது சொன்னதுன்னா அதையும் நான் வருஷம்லாம் சொல்லிட்டே இருப்பேன். முதல் இடத்துல பிடிப்பதற்கு ராஜலிங்கம்மா ஜனாதி இருக்கியா? ஜனாதி வரைக்கும் சேவை இருக்கியா? ரெண்டு பேரும் உள்ள தெரிஞ்சாலு சரியா? ஆஹ் ரெண்டு பேரும் உள்ளூர் மாடு எல்லாம் தெரிஞ்சாலும் ரெண்டு பேரும் இருக்கீங்களா? துரைசாமி புறமா மேல செல்வனூரா? துரைசாமி புறமா மேல செல்வனூரா? கடுமையான இழந்த குளமா பத்மநாத மங்கலம் வேலம் குளமா வேலம் குளமா வீர முனியசாமி இழந்த குளமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணாய் தம்புராட்டி அம்மன் துணாய் ஆர் எஸ் சுரேஷ் கொஞ்சம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.
கொஞ்சம் போட்டும் கணேசனே, கொஞ்சம் போட்டும்.
பக்கவாட்டியால் பக்கவாட்டில் பி எம் சாமி கீரந்தாய் இணைந்த பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகா ஐயனார் துணாய் மேலச்செல்வனர் முன்னாள் அமைச்சர் மா சத்தியமூர்த்தியா.
ஆப்பனூர் மாரிராஜா மாரிராஜா அது சரி, அது வழக்கடிக்காது வழக்கடிக்காது வழக்கடிக்காதீங்க. சரி வாங்க வாங்க வாங்க. ஏ தம்பி, ஏய் அதோட விடுறா.
போடும் போடு போடு.
நீ கூட வந்து இறங்கி வச்சுக்கிட்டா அதுல மாடு வெட்டு விட்டான்னு பாத்து ரெண்டு பேரும் இறங்க. சேதுபதி எல்லாத்துல ரெண்டு பேரும் இறங்க. ஏதாச்சும் ஒரு மாடு சக்கரம் பிடிக்க போகுது. நீங்க ரெண்டு பேரும் ஓட்டுறது ஏதாச்சும் ஒரு மாடு சக்கரம் பிடிக்க போகுது. இறங்காம விரசு மட்டும் ஓட்டுங்க. ராசிங்க மாமா வல்லவன முருகன். கடுமையான போராட்டம். துரைசாமி புறமா மேல செல்வனூரா, ராஜலிங்கமா வல்லநாடு வேங்கை முருகனா? ஆப்பனூர் ராஜலிங்கம் இறங்குவது ஜெராக்ஸ் மட்டும்தான் ஓட்டுனா. ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு வேங்கை முருகனா? மறவர் கரிசல் குளம் சேதுபதியா மேல செல்வனூர் ஜனார்த்தனா? கடுமையான போராட்டம். மேல செல்வனூரா துரைசாமி புறமா, இலங்கை குளமா, வேலம் குளமா, பத்மநாப மங்கலமா? கடுமையான போராட்டம். தேனி மடந்த உட்காந்து
அந்த ஒரு
பாருங்க பாருங்க. கடுமையான போராட்டம். இருபத்தைந்து கோடி காலையில தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பதா மாளிகை மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரம். மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு இளங்கை குளமா மேல செல்வனூரா, என்டிப்பட்டி சரவணனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா? கடுமையான போராட்டம். இரண்டாவதாக ராஜலிங்கம் போடுங்க. ராஜ கொடிக்கு கிடாயின கொடிக்கு வெள்ளாட்டங்கிறாய்யா, கொடிக்கு வெள்ளாட்டங்கிறாய தட்டி செல்வதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? வீரகுடி முருக ஐயனார் துணை மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்திய மூர்த்தியா, R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா, வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கை குளம் எம் கே முனிசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனூரா, மாநில தலைவர் எம் கண்ணன் வேல குலமா,
ஓடி வந்துருச்சா? ஓடி வந்துருச்சா? ஆ.
பத்மநாத மங்கலம் வேல குலமா, கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா? கடுமையான போராட்டம். ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா? துரைசாமி புரமா வேல செல்வனூரா, ஐயங்கார் பேக்கரியா முன்னாள் அமைச்சரா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நீயா நானா? ஐந்து கோடி காலையில் கொடிக்கு வெள்ளாட்டங்கடா ஐயா. கொடி இன்னும் முன்னூறு மீட்டர் இருக்கு, அதுக்குள்ள ஓட்டிங்க. அதுக்கு இடையில மாட்ட இடம் மரத்தை வச்சு பிண்டோட்டி ஏறுங்கன்னே சொல்லாதீங்க சொல்லாதீங்க. அகலமான ஒரு வெறுப்பு அடிக்கா மேல கொடி என்ன முதல் முதல் கொடி வெள்ளாட்டம் பரிசினை தாட்டி செல்வதற்கு துரைசாமி புறமா மேல செல்வனூரா? துரைசாமி புறமா மேல செல்வனூர்? கொஞ்சம் பையப்பட பையப்பட. துரைசாமி புறமா மேல செல்வனூரா, இலங்கை குலமா, வேலங்குளம் பத்மநாத மங்கலமா, கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா? வேலம் குலமா கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவியா, பத்மநாத மங்கலமா, வல்லநாடு வேங்கிய முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, எண்டிப்பட்டி சரவணா, மரபர் கருத்தல் குல ரேஸ் பாண்டியா, புத்தம்பட்டி விதியா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா? அம்மா.
ரைட்டு அம்மா பட்டி வித்யா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது போட்டு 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 போட்டா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி.
நம்ம நின்றோம் நின்றுவோம் நின்றுவோம் என்ன என்ன நின்று போவோம் எல்லாத்துக்கும் காட்டி. சுத்தப்பாருனா அட்வான்ஸாக போயிருங்க. சுத்தப்பாருனா அட்வான்ஸாக போயிருங்க. கரெக்டாக நான் நேராக வரும்போது கரெக்டாக முன்னாடி வந்துருந்தீங்க.
வந்து கொண்டிருப்பது பப்பநாடு மங்களா ஓட்டி வருகின்ற சாரதி மாரிராஜா சங்கர பேரியா. ரேஸ் வண்டி மச்சா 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 ரேஸ் வண்டி மச்சா வந்து கட்டிங்க வந்து கட்டிங்க ரேஸ் வண்டி மச்சா சரவணா வருது கட்டியா சரவணா வருது கட்டு ரேஸ் வண்டி மச்சா வருது கட்டிங்க. பின்னாடியே பெருகி பின்னாடியே பின்னாடியே பின்னாடியே.
ம்.
பாருங்க மச்சான். ம் போட்டு மச்சான், திருப்பிட்டு வாங்க மச்சான், வாங்க. நான் வேண்டாம், அதில் மாறிக்கிறேன், வா போட்டு வாங்கண்ணே. போட்டு மச்சான். ஆ பார்த்து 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 போயிருங்க போயிருங்க சண்டை போயிருங்க. ஆ
திருவிக்கிருச்சு போல.
வாங்க தம்பி, வாங்க தம்பி.
போய் முன்னாடியே.
ஆ போயிருங்க, எல்லாத்துக்கும் முன்னால் போயிருங்க.
ஆ
இல்லைண்டா எல்லா மாடும் கொடி போனதுக்கப்புறம் தான் நம்ம போவோம். தெரியலையே, எங்கிட்ட தான் வந்தது, நம்ம ஏரியா கிடையாது.
அப்போல்லாம் இந்த இந்த அளவு திட்டும் போதே வேணாம், பதினஞ்சு போல
ஏன்னா போட்டு போட்டு
ஆம்புலன்ஸ் வருது.
போட்டு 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 போட்டு
பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதல் கொடி பரிசு வெள்ளாட்டம் வாயை தட்டி சென்று எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு எழுபதாயிரம் ரூபாயை தட்டி செல்வதற்கு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா மாளிகைப்பாறை கருப்பசாமி துணாய் தம்புராட்டி தம்புராட்டி அம்மன் துணை ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி சே துரைசாமி இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றார் கீழக்குடி முருக அய்யனார் செல்வம் செல்வரது முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி அவர்கள் காலை இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம்.
நின்னுங்க நின்னுங்க நின்னுங்க. ஆமாம்,
தரசு மட்டும் ஓட்டுங்க. வல்லநாடு முருகன் ஆப்பனூர் ராஜலிங்கம் சேருவதியா நேரம் உட்காந்துல சேருவதியா? டேய் அருகி மாட்டேன் சேருகிறா. ஆனா முருகன் பேர் அருகி மாட்டேன். ஜாலியா இறங்க சேருதியா இருக்கிறா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அஜனார்தனை மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. பேர் அறிய மாட்டேன், நீங்க போட்டு கார் போட்டா. முதலாவது வீரகுடி முருக அய்யனார் என்ன சொல்வி நான் இல்ல. வீரகுடி முருக அய்யனார்தனை மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி காலை முதலாவதாக. இரண்டாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி தாயில இறங்கிட்டு தோசைக்கு தோட்டத்துடைய தராசுல சொல்லிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் மறுப்பா மாடுப்பா சொல்லிக்கிட்டு இருக்க. ரெண்டு பேரும் என்ன என்னதான் மாடு ஓட்டுவியா? ரெண்டு பேரும் என்னதான் மாடு ஓட்டுவியா? ரெண்டு பேரும் பேரும் அறிக்க மாட்டேன். இல்ல நம்ம எல்லாம் பெரிய மாடு நம்ம வண்டியில உட்காந்து பார்த்துட்டு வராங்க. சேதுபதி சேதுபதி சொல்லி கொடுத்து தனா சும்மா இருந்தல்ல, தனா ரெண்டாவது நீ இறங்குற, நீ ஏன் முதல்ற? கையை கட்ட பந்தயம் இருக்குமா? என்ன சேதுபதி அப்படி கைய கைய காட்டாதியா? எல்லாரும் ஒரு எல்லாம் ஒரு எல்லாருமே தெரிஞ்ச மாடு ஒரு ஆளுங்க. என்ன இப்படி பண்றியா? பந்தயம் பாக்குற நாளைக்கு நாளைக்கு பஸ் சரியில்லை எங்களை போட்டு ஏறுவாங்க. எங்களுக்கு இதா என்ன இப்படி பண்றீங்க? என்னத்த சொல்ல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy. இரண்டாவதாக வீரகுடி முருக அஜனார்துனை மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி அவர்கள் காலை இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்களா மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளா.
அவர் எங்க ரேச
பத்மநாத மங்களம் மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் இணைந்து மூன்றாவதாக சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா. நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மச்சான் இது ரெண்டும் விடுங்க போட்டும், இது ரெண்டும் விடுங்க போட்டும், இது ரெண்டும் போட்டும், ஓரம் கட்டிங்க.
சங்கரப்பேரி மாரி ராஜாவா காடு மாசானமா? மாதா இடத்துக்கு ரிசல்ட் மாதானம் அவராரா யாரும் தெரியலையா?
அப்படியே ஸ்லோ பண்ணிக்கோங்க,
கடுமையான போராட்டம் முதலிடத்தினை பிடிப்பதற்கு
அப்படியே மேலே ஏற்றிங்க.
அம்மாபட்டி வித்யா மறவர் கத்தலக்குளம் ரேஸ் பாண்டியா மாரி ராசாவா சங்கரப்பேரி மாரி ராசாவா உதயம் துரைப்பாண்டியா நாலந்துலா டாக்டர் முத்துப்பாண்டிய உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டிய நாலந்துலா தேமுத்து தேவர் ஏ பாடுவனங்கள் இணைந்து பக்கவாட்டில் மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவது நாலாவது ஐந்து பேர் கலை வருகிறார்.
ஆ தாடி எனக்கு முதுகு வலிக்கு. ஆ மேலே ஏற்றிங்க, மேலே ஏற்றிங்க, போட்டு மச்சான்.
இந்த காரணம் சொன்னேன். முதலாவது சேதுபதி நீ என்ன மாடு வெட்டி போட்டே நடக்க ஏற்கனவே ஒரு பத்து அட்வான்ஸ் வர மாட்டேன் எப்ப சொல்றது? அப்படியே மாடு ஓட்டுவாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அஜனார்தனை மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்களா மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குள்ளா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாலாம் உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டிய நாலாந்துலா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு அம்மாபட்டி விஜயா மறவர் சத்திரக்குளம் ரேசு பாண்டியா கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி இரண்டாவது சுற்று வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அயனாசுனை மேல செல்வன் போடுமே. வீரகுடி முருக அயனாசுனை முன் மேல செல்வனார் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி காலை முதலாவதாக.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உதயம் பேய்பாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியார் நாலாந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தார். நான்காவது வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்களா மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். சங்கரப்பேரி மாரி ராஜாவா பாடுவந்தர் மாசானமா வல்லநாடு வேங்கி முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா. சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா வீரகுடி முருக அயராசனை மேலே செல்வர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி காலை முதலாவதாக.
சின்ன சண்டையோட முடிஞ்சுச்சு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம்.
அதானே, நல்லா ஓடுறானே.
ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ள போட்டுங்க. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளநாடு முருகன்.
இன்னும் வாடா வாடா, இன்னும் கொஞ்சம் தூரம் வாடா.
முதலாவதாக வேலம் முதலாவதாக மேல செல்வனர், இரண்டாவதாக துரைசாமிபுரம், மூன்றாவதாக செம்முத்து தேவர் ஏ பாடுவந்த நாளந்துலா, நான்காவதாக பத்மநாப வேலங்குளம், ஐந்தாவதாக கூட்டநாசம்பட்டி மீண்டும் ரவி, ஆறாவதாக மாநில தலைவர் தன்னன்
ஆ
ஓட்டியா ஓட்டியா தம்பி.
வேலங்குளம்.
போட்டு மச்சான், மொதல் மாட்டு போயிட்டு மொதல் மாட்டு போயிட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆசனூர் ராஜலிங்கம், துணை சாரதி ஜனார்த்தனா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரியா கே துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன், துணை சாரதி மாணவர் காத்தல் பிள்ளை பூது ரெடியா. மூன்றாவதாக தனியாக வந்து கொண்டிருப்பதா உதய துணை பாண்டியான் நினைவாக டாக்டர் முத்து பாண்டியன் நாலாந்துலா. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மாசானா. நான்காவது வந்து கொண்டிருப்பது சங்கரப்பூர் மாரி ராஜாவா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா. ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்துட்டா. வீரகுடி முருக அயனாபுரி மேலே செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் காலை முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்து பாண்டியான் நாலந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவனத்தால். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனத்தல் மாசானம் விக்கிரவாண்டி ஐநா சிக்கிலிவத்தை இணைந்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்களா மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாண்குளம். ஆறாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களின் குருபூஜை விழா மற்றும் ஜெயந்தி விழா மற்றும் ராஜராஜேஸ்வரி அம்மன் முளைப்பாரி உற்சவ திருவிழா மற்றும் ஆப்பநாட்டு மாட்டு வண்டி பந்தய போல் முப்பத்தி ஏழாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திலே இருபத்தி ஐந்து ஜோடி காலையில கடைசி மெப்பு இதான கடைசி பந்தயம். தற்சமயம் முதலாவதாக வந்து தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டான் வீரகுடி முருக அஜனாசனை மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் காலை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜா ராஜலிங்கம் கோயில் சாரதி ஜனார்த்தனான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்புசாமி துறை தம்புராட்டி அம்மன் துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி. முதலாவதாக மேல செல்வனூர், இரண்டாவதாக துரைசாமிபுரம். முதலாவதாக ஆப்பனூர் ராஜலிங்கம், இரண்டாவதாக அப்படித்தானே சொல்லி சொல்ல சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கா போட்டுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அஜனாசுரை மேலே செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி.
ஓட்ட மகேஷ்னே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நிர்வாக டாக்டர் முத்துப்பாண்டிய நாலாந்துள்ளா சேமத்து தேவர் ஏ பாடுகளத்தில் விக்கிரவாண்டி அயரா சித்திரிபத்தி. நான்காவது வந்து கொண்டிருப்பது வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கல மாநில தலைவர் வேளாங்குளா ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா. முதலாவதாக மேலே செல்வனர், இரண்டாவது துரைசாமிபுரம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக அகநாதனை மேலே செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியோட காலை முதலாவதாக, இரண்டாவது துரைசாமிபுரம்.
போட்டுங்க போட்டுங்க அப்படியே போட்டோம்.
போட்டுமே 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 வண்டி ஓரங்கிட்டு பார்த்தேன்.
ஓரங்கட்டுங்க.
முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் வீரகுடி முருக அஜயாபுரை மேலே செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற நாளிகா ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் தற்சமயம் மூன்றாவது அந்த தம்பி மேடைக்கு வா. கேடு கேடு சொல்ல மாட்டேன் போங்க. மாடு ஓட்ட ஓட்டல் இருக்கு. நீ ஏன் பேசுற? எனது யாரு தவறு பண்ணது? யாரு? ஓட்ட பேர் மேடைக்கு போய் உன்கிட்ட பேச விரும்பல. மேடைக்கு போய நீ ஏன் நீ பேசக்கூடாது? ஏன் பேசக்கூடாது? முருகனை சொல்லுங்க. ஏனே?